வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. prank video மூலயமா தமிழில் ரொம்பவும் பிரபலமானவர் தான் bijili ramesh அவர்கள். இவர் தன்னை மிக தீவிரமான ரஜினி ரசிகர் தான் முதல் முறையாக அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. prank video மூலயமா இவருக்கு கிடைச்ச பிரபலத்தால் இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஹிப்ஹாப் ஆதி நடிப்பில் வெளியான நட்பே துணை படத்தில் அறிமுகமாகிறாரு. காமெடி நடிகராக இவர் அறிமுகமாகி ஆடை, கோமாளி, பொன்மகள் வந்தால்னு பல திரைப்படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிருந்தார். கோமாளி திரைப்படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரமாகவே இவருக்கு கிடைச்சிருந்தது. இதுக்கப்புறம் விஜய் டிவியில் குக் வித் கோமாளியில் கோமாளியாக இவர் வந்ததுனால இன்னும் பிரபலமாக வராரு. சின்ன திரையிலுமே இவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சிது. இப்படி தொடர்ந்து பல வாய்ப்புகளில் நடிச்சிட்டு வந்த இவருக்கு திடீர்னு உடல்நலக் குறைவால் இருந்த இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. bijili ramesh அவரோட மறைவுக்கு இப்போது பலருமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இவரோட இறுதிச் சடங்கு எம்ஜிஆர் நகரில் இன்றைக்கி நடக்குது. bijili ramesh அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.